வணக்கம் நண்பர்களே. ஜனநாயகன் படத்துக்கு மேலும் சிக்கல். அந்த படத்தை இப்போதைக்கு வெளியில் விடமாட்டோம் அப்படிங்கிறதுல Censor Board தீவிரமாக இருக்கு. ரெண்டாவது, 41 பேரை கொன்றுவிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் சுத்திக்கிட்டு இருக்கிற இந்த தவெக நிர்வாகிகள் இப்போது மேலும் ஒரு வழக்கை வந்து அங்கே நீதிமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது எங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை, இன்னும் 41 பேர் இல்லை, இன்னும் பல மடங்கு நாங்கள் அதிகமாக கொன்றாலும் கூட அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, மக்கள் செத்தா அது ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மனநிலையில் அவங்க இருப்பதை தெரிவிக்கிற அந்த மக்களுக்கு புரிய வைப்பதற்காக இன்னைக்கு ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்காங்க. அது ரெண்டத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். முதல்ல இந்த வழக்கு, அதாவது கரூர் நெரிசல், கூட்ட நெரிசலில் 41 பேர் செத்துட்டாங்க. அதற்கு முழு முதல் காரணம் விஜய் மற்றும் விஜயனுடைய கட்சியை சேர்ந்த பொறுப்பற்ற நிர்வாகிகள், அவர்களுடைய தற்குறித்தனமும் அவர்களுடைய அந்த அவசர புத்தியும் ஒரு மக்களை, அதாவது மீடியாவில் தங்களை பெரிய ஆளை காட்டிக்கிறதுக்கு அவர்கள் செய்த அந்த பேராசையும் தான் வந்து அந்த மக்களை கொன்றது. அது பார்த்த அத்தனை பேருக்குமே தெரியும். அன்னைக்கு விஜயை சப்போர்ட் பண்ண எடப்பாடி பழனிசாமி கூட இன்னைக்கு தூக்கி போட்டு மிதிக்கிறாருன்னா அதுக்கு காரணம் விஜய் எந்த அளவு பொறுப்பற்ற மனிதன், ஒரு மனிதத்தன்மையற்ற நபர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து அதை பேசுறாங்க, அரசியல் இருந்தாலும் கூட. இப்போ இந்த தவெக சார்பில் ஒரு மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, இந்த கரூர் கூட்ட நெரிசலுக்கு பிறகு அரசியல் கட்சிகளுக்கு அந்த பொதுக்கூட்டம் நடத்த, சாலை வளம் நடத்த அனுமதி வழங்குறதுல சில வழிகாட்டு நெறிமுறைகளை பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்து, அந்த உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு ஒரு அனைத்து கட்சி பிரதிநிதியை அழைத்து அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் வந்து சில நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. இப்போ 5000 பேர் கூடினா அதுக்கு ஒரு வழிமுறை, ஒரு விதிமுறை இருக்குது. இவ்வளோ தூரம் பணம் கட்டணும், இவ்வளோ கட்டுப்பாடாக நடக்கணும், இத்தனை பேர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும். அதாவது மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர், தலைமைச் செயலர், தீயணைப்புத்துறை அதிகாரி, இவங்க எல்லார்கிட்ட இருந்தால் உரிய முறைப்படி வந்து அனுமதி வாங்கணும். அந்த அனுமதிக்கு பிறகு அரசு சொல்கிற அந்த தொகை, இப்போ 5000 பேருக்கு மேலேன்னா அதுக்கு ஒரு தொகையை வந்து அரசுக்கு அவங்க டெபாசிட் பண்ணணும். ஏன்னா இந்த கூட்டத்தால் ஏற்படுகிற சேதாரத்துக்கு அரசியல் கட்சி தான் பொறுப்பு, அரசா பொறுப்பேற்றுக்க முடியும். அதனால இந்த நெறிமுறை. அதே போல் 50,000 பேருக்கு மேலே கூடனா அதுக்கு ஒரு தொகை 5 லட்ச ரூபான்னு நினைக்கிறேன். அது ப்ளஸ் அவங்க சொல்ற நிபந்தனைகளுக்கு கட்டுப்படணும். 1 லட்சம் பேருக்கு மேலன்னா அதற்கு ஒரு தொகையும் நிபந்தனையும் உண்டு, அதற்கு கட்டுப்படணும். ஏன்னா நிபந்தனை விதிப்பது என்பதே அதை கட்டுப்படணும். கண்டிஷன்ஸ் எதுக்கு போடுறாங்க? அதற்கு கட்டுப்பட்டு நடந்தீங்கன்னா அசம்பாவிதம் நடக்காது அப்படிங்கிறது தான். அன்னைக்கு கரூர்ல ஏன் இவ்வளவு பெரிய துயரம் நடந்ததுன்னா, அரசு போலீஸ் தரப்பு விதித்த எந்த நிபந்தனையையும் அவங்க காதுல வாங்கவே இல்லை, காத்துல பறக்க விட்டாங்க. இந்த வண்டிக்கு பின்னாடி முன்னாடி எந்த வாகனமும் வரக்கூடாது, மக்கள் வரக்கூடாது, ரசிகர்கள் வரக்கூடாதுன்னு போலீஸ் அவ்வளவு தெளிவாக சொல்லியும் கூட வண்டிக்கு சைடில் பின்னாடி முன்னாடி அவ்வளவு பேர் வந்து தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்தாங்க. நாமக்கல்லிலிருந்து கரூர் வரைக்கும் 3000 பேருக்கு மேலே வந்தாங்கன்னு அந்த வளர்ந்துகிட்ட தற்குறியை சொல்லுது. ஸோ இவர்கள் விதிமுறையை கடைபிடிக்காததால ஏற்பட்ட ஒரு கூட்ட நெரிசல் அது. அதனால தான் வந்து அவ்வளோ பேர் செத்தாங்கன்றது நிரூபணமாயிருக்கு. விசாரணை சிபிஐயில் இருக்கு, நீதிமன்றங்கள் காரி துப்பி இருக்கு. பலரும் ஓப்பனா சொல்றதே வந்து இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமே விஜய் தான். நீ லேட்டா வந்த, உன்னை பார்க்க தான் இவங்க வந்தாங்க, உனக்காக காத்திருந்தாங்க, அப்படி செத்தாங்க. இதை நீ பொறுப்பேற்றுக்காம சுத்துறதுக்கு என்னடா நியாயம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் வந்து இப்போ இந்த விதிமுறைகளை தமிழ்நாடு அரசு வகுத்திருக்கு. இப்போ இவனை என்ன கேட்குறாங்கன்னா, இதை எல்லாத்தையும் ரத்து பண்ணுங்க. எதை? இந்த விதிமுறைகள்லாம் ரத்து பண்ணணும். அந்த பார்பாரிக்கின்ற காட்டு மிராண்டித்தனம், அந்த காட்டு மிராண்டித்தனத்தோட அந்த கூட்டம் வந்து மோதிக்கணும், அடிச்சுக்கணும், இன்னும் எவ்வளவு வேணா சாவட்டும், எங்களுக்கு அதை பத்தின கவலை இல்லை, எங்களை ஃப்ரீயா விட்டுறணும், எந்த நிபந்தனைக்கு நான் கட்டுப்பட மாட்டேன், எந்த அரசு சொல்லுகிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நான் ஃபாலோ பண்ணவே மாட்டேன். சரி, இது தமிழ்நாடு அரசு மட்டுமா இதை செஞ்சது? இதை செய்யறதுக்கு காரணம் என்ன? உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு. அவங்க தான் வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து நீங்க உருவாக்குங்க அப்படின்னு அரசுக்கு சொல்றாங்க. அந்த உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்ட இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை நாங்க ஏற்க மாட்டோம், ரத்து பண்ணுங்கன்னு அதே உயர்நீதிமன்றத்துல போய் இவனுங்க மனு தாக்கல் பண்றாங்கன்னா இவனுங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும், இவனுங்களால எதில் அடிக்கணும்? திருட்டு பசங்க உண்மையிலேயே வந்து தெரிந்தே ஒவ்வொன்றும் செய்யறானுங்க இவனுங்க. இவங்கெல்லாம் சாதாரணமான வெறும் தற்குறிகள் அப்படின்லாம் சொல்லிட்டு இவனுங்களை தட்டி விட்டுற முடியாதுங்க. இவனுங்க கிரிமினல் தற்குறிங்க, தற்குறிகள் மட்டுமல்ல, கிரிமினல்ஸ், பாண்டு கிரிமினல்ஸ். இல்லைன்னா இந்த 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 மாதிரியான ரெகுலேஷன்ஸை பிறப்பிப்பதற்கு காரணமே உயர்நீதிமன்றம் தான். நீ அந்த உயர்நீதிமன்றத்திட்டே போயிட்டு இதை ரத்து பண்ணுன்னு சொல்றேன்னா என்ன அர்த்தம்? இது ஒண்ணு. இப்போ இதெல்லாம் ரத்து பண்ணா என்ன ஆகும்? இல்ல ரத்து பண்ண முடியுமா? அடுத்து சொல்றான், எங்களையும் கலந்து ஆலோசனையே, அன்னைக்கு உன்னை கலந்து ஆலோசனை பண்ணலையா? உன்னை கூப்பிட்டால, உன்னை கூப்பிட்டாங்கல்ல அனைத்து கட்சி கூட்டத்துக்கு, நீ போனியா? போய் அங்க போய் உன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சியா? அன்னைக்கு படுத்து குப்புற கவுந்து படுத்து தூங்கிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறதா என்ன நியாயம் இருக்கு அப்படிங்கிறதா வந்து இந்த கேள்வி. அப்புறம் எந்த ஒரு கட்டுப்பாட்டுக்கும் நாங்க அடங்க மாட்டோம், நாங்க எங்க இஷ்டப்படிதான் வந்து நாங்க இந்த ஊர்வலம் நடத்துவோம், சாலை வலம் நடத்துவோம், பொதுக்கூட்டம் நடத்துவோம் அப்படின்னா நீ வந்து எந்த வகையிலும் வந்து எதுக்கும் பொறுப்பெடுத்துக்க மாட்ட, எத்தனை பேர் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்ல வரியா? நாங்க இனி நடத்துற அந்த கூட்டங்கள்ல இப்படி கட்டுப்பாடற்ற முறையில வந்து மக்கள் வருவாங்க, அவங்க சாவாங்க, அதை நீங்க அனுமதிக்கணும்னு கேக்குறியா? அப்புறம் அவன் சொல்றான், இந்த வேலையெல்லாம் போலீஸோடது, அதாவது அரசோட வேலையெல்லாம் எங்க மேல திணிக்கிறாங்க, எங்களை செய்ய வைக்கிறாங்க அப்படின்னு கேக்குறான். ஏன்டா பண்ணாட, இந்த கூட்டம் வருது, அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது யாரோட வேலை?
உன் வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குது, இந்த கல்யாணத்துக்கு ஒரு 2000 பேர் வந்துடுறாங்க. இந்த 2000 பேரை கட்டுப்படுத்துற வேலை ஊர் மக்களோடதா அல்லது உன்னுடைய குடும்பத்தோட வேலையா அது? அப்படித்தானே இந்த கூட்டமா? நீ தானே வர சொல்றவங்கள, நீ தானே காத்திருக்க வைக்கிற, அப்ப நீ தானே வந்து அவங்களை ரெகுலேட் பண்ணோம். நீ என்னைக்காவது ஒரு கூட்டத்திலேயாவது மைக்கு பிடிச்சி கட்டுப்பாடா இருங்கடா, கம்பத்து மேல ஏறாதீங்க, மரத்து மேல தாவாதீங்க, டிரான்ஸ்ஃபார்மர் கம்பியை பிடிச்சுன்னு தொங்கி செத்துறாதீங்க, இப்படி என்னைக்காவது சொல்லியிருக்கியா? ஒரே ஒரு கூட்டம், தம்பி கீழே இறங்கப்பா, தம்பி கீழே, ஒரே ஒரு கூட்டத்துல மட்டும்தான். ஆனா உண்மையிலே நீ பொறுப்புள்ள ஒரு மனிதனா இருந்தா உன்னுடைய கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே அந்த மக்களுக்கு ஒரு அப்பீல் வைக்கணும். இங்க பாருங்க, கட்டுப்பாடா இருங்க, நம்ம தற்கூரின்றாங்க, நம்மளை வந்து கேவலமா பேசுறாங்க, அவங்கள நம்ம ஆச்சரியமா பார்க்கிற அளவுக்கு வந்து நம்மளை மாத்திக்கணும். இதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. இப்படி சொல்றதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. ஆனா நீ தலைவனா முதல்ல? நீ ஒரு தருதலை, ஒரு தற்கூரிங்கிறத ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொரு நிகழ்ச்சி முடியும் போது நீ நிரூபிக்கிற. உன்னுடைய செயல் வீரர் கூட்டத்திலே நீ எவ்வளவு பெரிய தருதலை, பொறுக்கி மனநிலையில் இருக்கின்றத நீ வந்து அங்க காமிச்சிட்ட. அதனால இந்த இவங்க வந்து எப்போதுமே மக்கள் மீது அக்கறையற்றவர்கள். அதே போல என்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அதை பத்தி துளியும் கவலைப்படாதவர்கள். இவர்கள் நம்ம அரசியல், இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கு எப்பேற்பட்ட ஆபத்தானவர்கள், எவ்வளவு மோசடிக்காரர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வழக்கு இன்னொரு முக்கியமான ஒரு சாட்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எவ்வளவு ஒரு நெஞ்செழுத்தம் இருந்தா இவ்வளவு மோசமான ஒரு சம்பவம் நடந்தது, உலகத்திலேயே இப்படி எந்த நாட்டிலும் எந்த மாநிலத்திலும் நடக்கலை அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் நடத்திட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்காதீங்க, எங்க இஷ்டத்துக்கு விடுங்க, நாங்க என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ கேஸ் போடுவ. எவ்வளவு திமிரு! இதற்காகவே இவர்களுக்கு அபராதம் விதிக்கணும் அல்லது இவங்களை தூக்கி போட்டு மிதிக்கணும் நிச்சயமா. இதை வந்து சாதாரண விஷயம் இல்லை. இவன் இந்த அளவு கேட்க வரான்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த தமிழ்நாடு அரசு அவர்களை சரிவர கையாளவில்லை, அவர்களை அவங்க விருப்பப்படி வந்து இயங்குவதற்கு விட்டதுதான் மிகப்பெரிய தவறு. இவ்வளவு பெரிய துயரத்தை அரங்கேற்றிருக்காங்க. அவர்களுக்கு நிச்சயமா வந்து தண்டனை கொடுத்துருக்கணும், கைது பண்ணிருக்கணும், உள்ள தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும், லாடம் கட்டி இருக்கணும். அதை வந்து தமிழ்நாடு அரசு செய்ய தவறுனது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இல்லைன்னா இவ்வளவு தூரத்துக்கு வந்து அவன் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இதை வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு கோர்ட்லேயே போய் நிப்பான் அவன். எவ்வளவு தவறு செய்தாலும் அதை நம்மால நியாயப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கொடூர சிந்தனையுடைய வெளிப்பாடு தான் இந்த வழக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இரண்டாவது, அந்த பொணநாயகன் படம், ஜனநாயகன் படம், அந்த படத்துக்கு தொடர்ச்சியாக சிக்கல்கள் அதிகரித்து கொண்டே போகுது. அந்த படம் வந்து முடங்கி போகணும், அது ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படியெல்லாம் வந்து நமக்கு ஒன்றும் கிடையாது.
நம்மோட ஒரே ஒரு இது என்னன்னா, அது ஒரு மட்டமான குப்பை, அது ரிலீஸ் ஆனா என்ன ஆகலன்னா என்ன, அது ஒண்ணு. இதை வச்சு அவன் பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்றான். அதனால இந்த படம் வந்து ஒன்றும் ஆக போறதில்ல அப்படிங்கிற மனநிலையில தான் வந்து இந்த படத்துக்கு எதிராக நம்ம பேசுறதெல்லாம். ஏன்னா இந்த படம் ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக்கு, பாலகிருஷ்ணா படத்தோட ரீமேக்கு. தமிழ்ல பாலகிருஷ்ணா படத்தை ரீமேக் பண்ண மொத நபர் வந்து இந்த விஜய் தான். அதுல இந்த படம் என்னவா வந்திருக்கு, எவ்வளவு பெரிய குப்பையா வந்திருக்குன்றத படம் பார்த்து அவ்வளவு பேர் காரி துப்பிட்டாங்க. இந்த படத்தை பத்தி இதுக்கு மேல ரிவ்யூ கூட பண்ண வேண்டிய அவசியம் இல்லை போல இருக்கு. அவ்வளவு விஷயங்கள் இந்த படம் பத்தி வந்துருச்சு. குறிப்பா படத்தை இந்த தணிக்கைக்காக பார்த்த 2 நபர்கள் இந்த படம் பற்றி பல்வேறு கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, பகவந்த் கேசரியோட ரீமேக்கு கூடவே ஒரு மணி நேர பில்டப், இதுதான் இந்த ஜனநாயகன் படம். இப்போ இந்த படத்தை வந்து சென்சார் அதிகாரிகள் வந்து அந்த தணிக்கை சான்றிதழ் தராம வந்து இழுத்தடிக்கிறாங்க. இதுதான் பொதுவாக பார்க்கப்படுவது. ஏன் இழுத்தடிக்கிறாங்க? இந்த கதைகளெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த படம் 6ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு போனாங்க, எங்களுக்கு யூஏ சான்றிதழ் தர சொல்லுங்க அப்படின்ட்டு தனி நீதிபதி விசாரிச்சாங்க. அடுத்த நாளே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. 9ஆம் தேதி தீர்ப்பு, இதற்கு யூஏ சான்றிதழ் கொடுத்துருங்க, மேல்முறையீட்டுக்கு அனுப்பாதீங்கன்ட்டு. ஏன் மேல்முறையீடுன்னா இதுல மதம் சார்ந்த காட்சிகள் இருக்கு, அதே போல இந்திய ராணுவத்தை அவமதிக்கிற மாதிரி காட்சிகள் இருக்கு, வன்முறை காட்சிகள் அதிகமா இருக்கு, அதனால வந்து இந்த படத்துக்கு மறு தணிக்கை தேவை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இஷ்யூ. இதை எதிர்த்து தான் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்ல ஒரே நாள்ல தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, யூஏ கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு போச்சு தணிக்கை வாரியம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு வந்து அதை விசாரிக்குது. விசாரிச்சுட்டு அந்த தனி நீதிபதி தீர்ப்பை ரத்து பண்ணிட்டு மேல்முறையீட்டுக்கு ஒரு தேதியை குறிப்பிட்டு அந்த தேதியில நம்ம வச்சுக்கலான்றாங்க. அது ஜனவரி 19. அந்த ஜனவரி 19 வரைக்கும் எங்களால் காத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க இந்த தயாரிப்பு நிறுவனம். அந்த உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் அங்கேயே போய் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பிட்டாங்க. உயர்நீதிமன்றம் 19ஆம் தேதி விசாரிச்சது. ஒரு நாள் முழுக்க விசாரிச்சுட்டு தீர்ப்பை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்துட்டு சில தினங்களுக்கு முன்பு தீர்ப்பு சொன்னாங்க. அந்த தீர்ப்பில் இந்த படத்துக்கு தனி நீதிபதி கொடுத்த அந்த உத்தரவை ரத்து பண்றோம், இது ஆட்சேபனைக்குரிய காட்சிகள்லாம் இருக்கின்றதுனால மறுபடியும் இந்த படத்தை இந்த படம் குறித்த விசாரணையை தனி நீதிபதியே மீண்டும் விசாரிக்கிட்டான். யாரு முதல்ல இந்த படத்துக்கு தணிக்கை சான்று தர ஒரு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்களே, அந்த தனி நீதிபதியை மீண்டும் விசாரிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அது எப்போ விசாரணைக்கு வரும்னு தெரியல. தனி நீதிபதி ஏதோ இது வரைக்கும் உத்தரவு பிறப்பிக்காம இருக்காங்க. வழக்கு என்னைக்கு வரும்னு இன்னும் தேதி குறிப்பிடாமல் இருக்கிறதுனால இந்த படம் ரிலீஸுங்கிறது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லோருமே இந்த படத்தின் மீதான ஆர்வம் எல்லாருக்குமே குறைஞ்சி போச்சு. ஆல்மோஸ்ட் அது ஒரு டெட் பாடி மாதிரி ஆகி போச்சு இந்த படம். இப்போ தனி நீதிபதி விசாரிக்கிறதுக்கு இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அந்த அறிவிப்பும் வரல. அதுக்குள்ள Censor Board உள்ள நுழையுது திரும்ப. இந்த தனி நீதிபதி என்ன வேணா விசாரிக்கிட்டோம், இந்த படத்துக்கான சென்சார் சான்று குறித்து அவங்க என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் அந்த தீர்ப்பு கொடுப்பதற்கு முன்பு எங்களை கேட்கணும். எங்களை அழைத்து எங்களிடமும் விசாரித்து எங்க பதிலை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தனி நீதிபதி இந்த படம் குறித்த தீர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சற்று நேரத்துக்கு முன்பாக அவங்க வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது கேவியட் மனு. எப்படி சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க கேவியட் மனு போட்டாங்களோ, சுப்ரீம் கோர்ட்டுக்கு படக்குழு போச்சு, உடனே கேவியட் மனு போட்டாங்க. இதை சிக்கலை பார்த்த உடனே உச்சநீதிமன்றம் எப்பா எங்களுக்கு சிக்கலே வேணா போயிடுங்கன்னு துரத்திட்டாங்க. இப்போ அதே போல வழக்கு மீண்டும் ஆரம்ப நிலைக்கு வந்திருக்கு. தனி நீதிபதி விசாரிக்க போறாங்க. அந்த விசாரணைக்கு முன்பாகவே கேவியட் மனு தாக்கல் பண்ணி எங்களை கேட்காம நீங்க உத்தரவு பிறப்பிக்க கூடாது. தனி நீதிபதிக்கு ஏற்கனவே சூடுபட்டாங்க அவங்க. முதல் தீர்ப்பு கொடுத்து அந்த தீர்ப்பு செல்லாதுன்னு சொல்லிட்டு அமர்வு நீதிமன்றம் சொன்னதுனால இப்போ அதை விசாரிப்பதற்கு முன்பு அவங்க படத்தை பார்க்கணும், அல்லது படம் பார்த்த அந்த உறுப்பினர்கிட்ட விசாரிக்கணும்னு என்னென்னவோ இருக்கும். அது எல்லாம் அந்த நீதிமன்ற நடைமுறை இருக்குல்ல, அதன்படி அவங்க இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கவே இன்னும் சில தினங்கள் ஆகும். அப்படி இருக்கும்போது வழக்கு விசாரணைக்கு வர்றதுக்கு முன்னாடி Censor Board உள்ள வந்துருச்சு. இப்போ இந்த பிரச்சனையோட தீவிரம் தனி நீதிபதிக்கு புரிஞ்சிருக்கும். அதனுடைய விளைவு இந்த படத்துக்கான விசாரணையே தள்ளி போகும், தள்ளி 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 போகும். அப்புறம் தீர்ப்புங்கிறது அது இன்னும் தள்ளி தள்ளி போகும். படங்கிறது இப்போதைக்கு வரவே வராது. ஆக இந்த படம் மொத்தமாக முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா வந்து இப்போதைய நிலைமை. அதை திரும்ப சொல்ற, இது வெவ்வேறு அரசியல் காரணங்கள் என்னென்ன சொன்னாலும் இதுல முழு தவறு விஜய், விஜயனுடைய தயாரிப்பாளர்கள் மற்றும் அவர்களுக்கு அந்த நீதி ஆலோசனை வழங்குற அந்த குழுவில் இருக்காங்களே அந்த வக்கீலுங்க, வழக்கு அறிஞர்கள், அந்த அறிஞர்கள்கிட்ட தான் தவறு இருக்கு. உண்மையிலே சரியான ஒரு வக்கீல், சரியான ஒரு லீகல் அட்வைசர் இருந்தால் என்ன சொல்லியிருப்பான் தெரியுமா? யோ, இதெல்லாம் வந்து இப்படி கேஸ் போட்டாலாம் தீராதியா, பேசாம முடியா, அவங்க எப்போ தராங்களோ தரட்டும், 4 நாள் தள்ளி கூட படத்தை ரிலீஸ் பண்ணிக்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருப்பான். உண்மையான சரியான ஒரு வக்கீலாக இருந்தா. எனக்கு பணம் வந்தால் போதும், ஒரு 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 மணி நேரத்துக்கு வந்து எனக்கு இத்தனை லட்ச ரூபாய் ஃபீஸ் அப்படின்னு நினைக்கிற வக்கீலாக இருந்தால் போடு பார்த்துக்கலாம், நான் இருக்கும் போடு அப்படின்னு சொல்லியிருப்பான். இல்லை இதுக்கு நாசமாக போட்டுண்டா அப்படின்னு நினைக்கிறவனா இருந்தால் இதை தான் வந்து பண்ணியிருப்பான். அதனால் வந்து இவர்கள் ஒன்று இதை தெரியாமல் செய்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கணும், அல்லது தெரிந்தே பப்ளிசிட்டிக்காக தொடர்ச்சியாக இதை பண்ணுறாங்க அப்படின்னும் இதை வந்து எடுத்துக்கலாம். இதில் இப்போதைக்கு அவர்கள் முன் இருப்பது சென்சார் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து அந்த கேஸை வித்ட்ரா பண்ணுறது மட்டும்தான் இவர்கள் முன்புள்ள ஒரு சாதகமான ஒரு வழி. அப்படி இல்லை நாங்கள் வந்து மல்லுக்கட்டை தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மல்லுக்கட்டை நீதிமன்றத்தில் மல்லுக்கட்ட ஆரம்பித்தா Censor Board வந்து விடா கொண்டன் கொடாக்கண்டன் மாதிரி வந்து தொடர்ச்சியாக சிக்கல்களை ஏற்படுத்துவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போதைக்கு ஜனநாயகன் வராது. ஒருவேளை விஜய் அங்கே போய் காலில் விழுந்துட்டா திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுவும் கூட வந்து வெளிப்படையாக அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்க இதை ஒத்துக்கிட்டு டக்குன்னு வந்து அந்த படத்தை விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. இது போகிற போக்கில் இது தேர்தலெல்லாம் முடித்த பிறகு தான் வந்து அந்த படம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து சுத்தமாக இதற்கு ஹைப்போ இருக்காது, இந்த படத்தை பார்க்குற ஆர்வமும் யாருக்கும் இருக்காது.